அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to sithima kitchen. இன்றைக்கி நம்ம சித்திமா கிச்சனில் இட்லி கருவேப்பிலை பொடி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பில் நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து மீடியமான ஃப்ளேமில் வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருப்போம். அப்படியே வச்சிட்டிங்கனாக்கா அடி பிடிச்சிடும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுருவோம். இப்போ அதே பேனில் ஒரு 50 அளவுக்கு ஆயில் எடுத்துப்போம். அந்த ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 250 கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை இந்த ஆயிலில் நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். உளுந்து ஓரளவுக்கு சுருண்டதுக்கு அப்புறம் இதில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்க்கணும். நான் 150 கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை கூட சேர்த்தா கூட இன்னும் நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இது மூணும் நல்லா சுருண்டதுக்கப்புறம் இதில் நம்ம பூண்டு பல் சேர்த்துக்கலாம். தோல் உரிச்சி. இட்லி பொடிக்கு வந்து இது நல்ல ஃப்ளேவராக இருக்கும் பூண்டு சேர்க்குறது. இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த அரிசி பொடி இருக்குல்ல, அது இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துப்போம். அதையும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருவோம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சியில் வந்து பவுட்ரு மாதிரி அரைக்கணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் தண்ணியெலாம் சேர்க்காம நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். தொட்டு பார்த்தா தட்டுப்படக்கூடாது. நல்லா சாஃப்டாக பவுட்ரு மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா நம்ம அரைச்ச பக்குவம் கரெக்டு. இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலில் உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இட்லி தோசைக்கு வெளியில் பொடி வாங்காமல் வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.